ஹலோ.
ஐயா வணக்கங்க.
ஆ ஆ சரி, இது வேற நம்பரா?
திருத்துறைப்பூண்டி
சரி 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 சரி. ஆ சொல்லுங்க.
எப்பொழுதுமே அந்த ஞான விடுதலை எடுத்து இன்னைக்கு பார்த்தேங்க ஐயா.
சரி
அதுல வந்து ஆசிரியர் தொடர்புக்கு அப்படின்னு நம்பர் இருந்துச்சு.
சரி
ரொம்ப நாளமா ரொம்ப காலமா இருக்கு. அது தொடர்புக்கு தொடர்பு கொள்றதுக்கு ரொம்ப அச்சமா இருந்துச்சு.
சரி.
நேற்று திடீர்னு ஒரு ஒரு விஷயம் தோணுச்சு,
ம்
இந்த உடம்ப விட்டுடலாம் அப்படின்னு.
ம்
அதுக்கு முன்னே ஐயாட்ட ஒரு வார்த்தை பேசணும் அப்படின்னு.
ம்
நான் நீங்க எழுதின புத்தகத்தை வந்து சும்மா மேலோட்டமா படிச்சிருக்கீங்க.
சரி.
ஆனா திரும்ப திரும்ப நான் படிச்சது அந்த அவர் யாரு அவர் குமார் அவரு இந்த ஐயாவை பத்தி ஆனந்தகுமார் ஐயாவை பத்தி படிச்ச எழுதின புத்தகத்தை தான் பொழுது அன்னைக்கும் படிப்பேங்க.
ஆனந்தகுமார். ஆனந்தகுமார். ஆ ம் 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 ம். சரி சரி.
திரும்ப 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 ஒரு அஞ்சு வருஷம் அஞ்சு ஆண்டு காலமா அதாங்க படிச்சிட்டு இருக்கேன்.
ம்
அவரு அவர் பாஷையில சொல்லணும்னா இந்த மலைக்கிழவனோட ஐம்பதாவது வயசுல இருக்கேன் நானு.
ம்
போயிடலான்னு பாக்குறேன்.
என்ன அப்படி என்ன விசேஷம் போற அளவுல?
லைன்ல இருக்கீங்களா?
ஆ லைன்ல தான் இருக்கேன், சொல்லுங்க.
உடலை விட்டுடலான்னு பாக்குறேன்.
இல்ல நோக்கம் நம்ம நம்ம கேட்டுதானே எடுத்து வந்திருக்கிறோம். நாம நாம கட்டாயப்படுத்தி உடலும் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அது கிடைக்கிறது கஷ்டம். கஷ்டப்படுத்தி கஷ்ட கட்டாயப்படுத்தி வாங்கிட்டு வந்திருக்கிறோம். பாத்துக்கோங்க. ஏன்னா நீங்க நீங்க ஈஸியா ஏதோ யாரோ நமக்கு கொடுத்துருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க. நாம தான் கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
அப்படிங்களா சொல்றீங்க ஐயா?
ஆஹ்
இது ஆக்சிடென்ட் இல்லையா? நம்ம வந்தது ஆக்சிடென்ட் இல்லைங்கிறீங்களா?
அப்ப ஆக்சிடென்ட் கிடையாது. நாம நாம கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி இப்ப தவம் இருந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கு கொடுத்துதான் தீரணும்னு சொல்லி அவ்வளவு கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அது நீங்க சும்மா நம்மளுக்கு தற்செயலா நம்ம கொடுத்தான்னா என்ன வேண்டாம்னு தூக்கி போட்டு போகலாம். நாம கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு வந்ததை போனோம்னு சொன்னா அப்ப நாம கொஞ்சம் அவசரப்படுறோம்னு அர்த்தம்.
பழக்க வழக்கம் சரியில்லைங்க ஐயா.
ஆஹ்
பழக்க வழக்கம் சரியில்லை.
எல்லாமே சில பேர் வந்து நம்ம ஒரு அவசரப்பட்டு முடிவு எடுக்கக்கூடாது. சரி, கொஞ்சம் நிதானமா இருந்தா எல்லாமே சரியா வந்துடும். அது நம்ம எல்லாம் நம்ம கையில தான் இருக்கு. அவசரப்படுறதும் நம்ம கையில தான் இருக்கு, நிதானமும் நம்ம கையில தான் இருக்கு.
சரிங்க.
நீங்க வாங்க, நம்ம ஒரு ஆசிரமம் மாதிரி வச்சிருக்கிறோம் சேலத்துல.
சரிங்க ஐயா,
நீங்க அப்படியே வாங்க, வந்து ரெண்டு நாள் தங்கி இருந்துட்டு போங்க.
நான் கட்டாயம் வரேங்க.
ஆமா,
எந்த இடத்துலங்க ஐயா? சேலத்துல.
சேலத்துல நீங்க சேலத்துல இருந்து சென்னை போற ரூட்ல
ஆ
ஒரு மலையடி வாரத்துல வச்சிருக்கிறோம், ஒரு ஆசிரமம் மாதிரி வச்சிருக்கிறோம்.
சரிங்க ஐயா, சரிங்க.
ஆமா, நீங்க
ஐந்து ஆண்டு காலமா உங்களோட புத்தகம் அனைத்தும் என் பக்கத்துலேயே இருக்கு சார் இருக்கு சார். டெய்லி படிக்கிறேன்.
ம்
கொஞ்சம் தான் படிப்பேன்.
ம்
எந்த தவறும் செய்யறதில்லை, எல்லாருக்கும் யாருக்கும் இடையூறா வாழ்றது இல்லை.
ம்
இருந்தாலும் மனம் சாந்தி அடைய மாட்டேங்குது.
ம்
நல்ல மனைவி, நல்ல மக்கள் இருக்காங்க.
சரி,
இருந்தாலும் சரிங்க ஐயா, உங்களை வந்து நேரில் சந்திச்சு எனக்கு நல்லது கிடைக்கும்.
ஆமா.